மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துக்கு ஒரு மிஷின் போகுதுங்க. மிஷினும் ஐம்பது கிலோ துணியும். அதே மாதிரி தென்காசிக்கு ஒரு ஐம்பது கிலோ கையால் பிரிக்கிறதுக்கு போகுது. பார்த்தீங்கன்னா அது வந்து திண்டிவனம் போகுது. ஒரு மிஷினும் ஐம்பது கிலோ துணியும் திண்டிவனம் ஜான் எடுத்துருக்கிறாரு. இது வந்து தென்காசி முத்துக்குமார். இவர் வந்து ரொம்ப நாளாக நம்மகிட்ட கையில் பிரிச்சுட்டு இருக்கிறாரு. கையால் வந்து நம்மளுக்கு பிரித்து நூல் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு ஐம்பது கிலோ இன்றைக்கி துணி மிஷின்லாம் டெலிவரி ஆகுது, டிஸ்பேச் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் வந்துட்டுங்க. இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் கீழே இறக்கியாச்சு. வண்டியிலேருந்து இறக்கிட்டோம். பார்த்தீங்களா, அங்கே இறக்கியிருக்கு. சரியா உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஸோ இறக்கிட்டு நிறைய பேர் வந்து புக் பண்ணுறது எப்படின்னு தெரியலன்னு கேட்குறீங்க. ஸோ அதனால் இப்போ வந்து ஒரு வீடியோ பண்ணுறோம். இப்போ வந்து நம்மளுடைய பில்லை வந்து புக் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்தாச்சு. அதில் வந்து நம்ம டீட்டெயில் எழுதியிருக்கிறோம். எந்த ஊர் எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. சரிங்களா தம்பி? அது என்ன ஊருக்கு? தென்காசி வந்து ஒரு ஒயிட் பண்டில். நம்ம என்ன பண்டில் புக் பண்ணுறோமோ அதோட கலர் மட்டும் அவங்ககிட்ட கரெக்டாக சொல்லிடுவாங்க. மற்றபடி ஃப்ரம் டு எல்லாமே நம்ம பில் இருக்கும், ஃபோன் நம்பரும் இருக்கும், அதை அவங்க பார்த்துக்குவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து புக் பண்ணதுக்கப்புறம் எல்லார் காப்பி இந்த மாதிரி கையில் கொடுத்துருவாங்க. இது வந்து டூ பே. நம்மளது வந்து அப் அண்ட் டவுன் ரெண்டுமே டிரான்ஸ்போர்ட்டுக்கு கஸ்டமர் தான் பே பண்ணணும். அதனால் வந்து டூ பேயில் தான் நான் புக் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஒயிட் பண்டிலுக்கு எவ்வளோ போட்டிருக்கிறாங்க? இரநூத்தம்பத்தி நாலு ரூபா போட்டிருக்கிறாங்க. தம்பி ரேட் ரொம்ப அதிகமாக தெரியுது. இப்போ தென்காசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிலுக்கு இரநூத்தம்பத்தி நாலு ரூபா போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து திண்டிவனத்துக்கு ஒரு மிஷினும் துணியும் புக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மிஷினுக்கும் துணிக்கும் பாருங்கள், இப்போ டூ பே போடுவாங்க பாருங்கள். அவ்வளோதான். நீங்கள் ஜஸ்ட் டீட்டெயில் சொன்னால் அவங்க வந்து புக் பண்ணி எல்லாரும் காப்பி கொடுத்துருவாங்க. திண்டிவனத்துக்கு வந்து ஒரு மிஷினு ஒரு எல்லோ பண்டில்பா ஒன்று. அவ்வளோதாங்க, புக்கிங் முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லார் காப்பி பார்த்தீங்களா, திண்டிவனம் போட்டு எல்லார் காப்பி நம்மளுக்கு வந்துருச்சு. கஸ்டமரோட ஃபோன் நம்பர் இருக்குது, அதனால் நான் அதை மறைச்சிட்றேன். இது வந்து டூ பே, அவ்வளோதான். புக் பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு எல்லாரும் காப்பி கொடுத்துட்டாங்க, மேட்டர் முடிஞ்சது. இனி வந்து நம்ம கிளம்ப வேண்டியதான். இவ்வளோதாங்க, சிம்பிளாக புக் பண்ணுறது, அவ்வளோதான். இதே மாதிரி தான் ரிசீவ் பண்ணுறதும். இப்போ வந்து நான் உங்கள் இடத்துக்கு பார்சல் புக் புக் பண்ணி விட்றேன் அப்படின்னா, பார்சல் வந்ததுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்போர்ட் வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்ஆர் நம்பர் அனுப்புகிறேன் இல்லைங்களா, அந்த எல்ஆர் நம்பர் வந்து காமிச்சு ஆஃபீஸில் காமிச்சிங்கன்னா எவ்வளோ ரேட்டுக்கு புக் ஆகிருக்கோ அந்த பார்சல் அமௌண்ட் மட்டும் நீங்கள் இங்கே பே பண்ணிவிட்டு உங்கள் பார்சலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இவ்வளோ தான் வந்து புக் பண்ணுறதும் ரிசீவ் பண்ணுறதும் இவ்வளோ தான் விஷயம். சரிங்களா?